டேஸ்ட்டும் நல்லா வேறு லெவலில் இருக்கணும், சமைக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக பேச்சுலர்ஸ்க்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட தேவைப்படும் போதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இந்த ஒரு டேஸ்டியான சிம்பிளான தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் தக்காளியை முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். தக்காளியை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமாக கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி பத்து தக்காளி பழம் எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இந்த பூண்டை இடித்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பூண்டு மட்டுமே சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பருப்பு நல்லா பொன்னிறமாக வர ஆரம்பிக்கும் பொழுது இடித்து எடுத்து வச்சிருக்கிற இந்த பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்க அதை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் பூண்டு நல்லா வதங்க ஆரம்பித்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து குக் பண்ணிக்கிட்டேன். தக்காளியோட பச்சை மணம் போகணும். நான் மேலே ஒரு மூடியும் போட்டு மூடி வச்சுட்டேன், தக்காளி வந்து தெறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ணணும். இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ மசாலோடைய பச்சை மணம் போகிற வரைக்கும் குக் பண்ணால் போதும். தக்காளியை நல்லா வந்து நம்ம குக் பண்ணிட்டோம். அதோட சேர்ந்து இப்போ மசாலா நல்லா குக் ஆகிட்டு வரும்போது தக்காளியோட பச்சை மணம் ஃபுல்லாகவே போயிடும். சாதத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். தக்காளியோட பச்சை மணமும் இல்லாமல் நல்லா சூப்பராக குக் ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா சுட சுட சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு தக்காளி இருந்தால் போதும், ஒரு சூப்பரான ரெசிபி வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை வெறும் சாதத்துக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும்னு இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக கொடுக்கலாம். வெளியே ஊருக்கு எங்கேயாச்சும் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கெட்டு போகாமல் ஒரு ரெசிபி சைட் டிஷ் வந்து கொண்டு போகணுன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொண்டு போங்க. வெங்காயம் எல்லாம் போடாமல் கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். வீட்டில் குட்டீஸ் அப்புறம் ஹஸ்பண்ட்லாம் விட்டுட்டு நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டு போயிட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கெட்டு போகாமல் இருக்கும். தேவைப்படும் போது மட்டும் எடுத்து சூடு பண்ணி சாதத்தோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். முக்கியமாக பேச்சுலர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ சாதத்துக்கு மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறேன். நான் இப்போது எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தொக்கில் வந்து சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மீதி தொக்கு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன்.
சாதம் வடிக்கும் போதே உப்பு போட்டு வடிச்சிருக்கிறதுனால நம்ம தக்காளி தொக்குலையும் உப்பு போட்டிருக்கிறதுனால இப்போ எனக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் உப்பு வந்து கம்மியாக போடுறீங்க அப்படின்னா டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதத்தை மிக்ஸ் பண்ணும் போதே கூட கொஞ்சம் கொத்தமல்லியை நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவரு, தக்காளியோட தொக்கு டேஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க சாதத்தோட மிக்ஸ் பண்ணும்போது. இட்லி தோசைக்கெல்லாம் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வைக்கிறீங்கன்னா கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் அந்த தக்காளி தொக்கு. ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வெங்காயம் சேர்க்காம ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சதுக்கப்புறம் நல்லா சூடானதும் ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது எடுத்து மட்டும் நீங்கள் சூடு பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை வச்சு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கலர்ஃபுல்லாக ரொம்ப பார்க்கவே சூப்பராக இருக்கும். சாதமும் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இது போல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் தக்காளியை வச்சு ரொம்ப டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.